ஒருத்தர் இறந்த பிறகு அந்த ஆன்மா, அந்த ஆத்மாவானது எங்கு செல்கிறது?
அந்த ஆன்மாக்களை வந்து உணர்வதற்காக நிறைய அந்த மெஷின்ஸ் எல்லாம் வச்சு கூட வந்துட்டு வெளிநாடுகள்ல காட்டியிருக்காங்க. அந்த வைப்ரேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்த காட்டியிருக்காங்க. ஒவ்வொரு ஆத்மாவும் பார்த்தீங்கன்னா உயிர் விட்ட நேரத்தை நம்ம பார்க்கணும். அதாவது பிறந்தாலும் பிறந்த நேரம் நல்லா இருக்கான்னு பார்க்கணும், உயிர் விட்டாலே அந்த நேரம் நல்லா இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். ஓ அந்த ஆத்மா அந்த பதினாறு நாள் கழிச்சு அந்த தோசை காலம் இல்லை, ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆறு மாசம் நாலு மாசம் இந்த மாதிரி தோசை காலம் இல்லைன்னா பதினாறு நாள் காரியம், இந்த பதினோரு நாள் காரியம்னு சொல்லுவாங்க. அந்த காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஆத்மா வந்து போகும். எங்க டிராவல் பண்ணி போகும் அப்படின்னும் போது இது கருட புராணத்துல சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நம்ம இங்க பார்க்கணும். ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னும் போது பிறக்கும் போதும் ஆரம்ப திசை ராகு திசையா வருது. ஒரு குழந்தை வந்து சுவாதி நட்சத்திரத்துல பிறக்குறாங்க, ஆரம்ப திசை ராகு திசை அப்படின்னும் போது தந்தைக்கு ஆகாது.
ஓகே சார், இப்ப வந்து சிறு வயதுல துர்மரணம் ஏற்படுது அப்படின்னாக்கா அவங்களுடைய லைஃப் டைம் ஸ்பேன் முடியிற வரைக்கும் அந்த ஆத்மா அங்கேயே தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களே.
ஆஹ் ஒரு சிறு வயதிலே இறந்த இறந்துடுறாங்கன்னும் போது முதல்ல அவர்கள் வாங்கிட்டு வந்த வரம் என்னன்னு பார்க்கணும். அந்த குடும்பத்துல சுவாதி புனர்பூசம் அவிட்டம் அப்படின்றது அவங்க குடும்பத்துல இருக்கும், ஆனா அந்த குழந்தைக்கு இருக்காது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பிறப்பு இறப்பு இரண்டுமே எல்லாருக்குமே பொதுவான ஒரு விஷயங்க. ஆனா இறப்பிற்கு பின்னால் ஏதாவது உணர முடியுமா? அந்த ஆன்மா எங்க தாங்க போகுது? சொர்க்கம் நரகம் அப்படின்லாம் சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மைதானா? மறுஜென்மம் இருக்கா? இது குறித்த ரகசிய விளக்கங்களை நமக்காகவே சொல்வதற்காக நம்ம கூட இணைந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் மற்றும் தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், சொல்லுங்க.
சார், எனக்கு ரொம்ப நாளா புரியாத புதிரா இது இருக்கு சார். அதாவது ஒருத்தர் இறந்த பிறகு அந்த ஆன்மா, அந்த ஆத்மாவானது எங்கு செல்கிறது? அது போகும்போது அங்கிருந்து அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நடக்கிற விஷயங்களை அதால பார்க்க முடியுமா, உணர முடியுமா? இல்ல சொர்க்கம் நரகம் மறுஜென்மம் அப்படிலாம் சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மையா சார்?
எல்லாமே உண்மைதான் மேம். இதெல்லாம் வந்து மறுக்க முடியாத ஒரு ஆன்மீக அறிவியல் அப்படின்னு பேரு. என்ன விஷயம்னா அந்த ஆன்மாக்களை வந்து உணர்வதற்காக நிறைய அந்த மெஷின்ஸ் எல்லாம் வச்சு கூட வந்துட்டு வெளிநாடுகள்ல காட்டியிருக்காங்க. அந்த வைப்ரேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்த காட்டியிருக்காங்க. இதுல ரெண்டு விஷயமா பார்க்கலாம் நம்ம. ஒண்ணு, அந்த ஆத்மா வந்துட்டு அங்க இருக்கா இல்லையா, அது எங்க போகுது அப்படின்றத விட அப்படின்ற ஒரு விஷயமும், இன்னொரு விஷயம் பரிகாரமே இல்லாத ஒரு விஷயம். ஏதோ ஒரு விஷயத்துக்கு கூட இப்போ ஒருத்தர் வந்துட்டு பணம் வாங்கினாரு, ஏமாத்தினாரு, அதனால பசங்க பாதிக்கப்பட்டாங்க, அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் செய்யலான்றது கூட பார்த்து செஞ்சிடலாம். பரிகாரமே இல்லாத ஒரு விஷயம் வந்துட்டு இந்த பிரேத சாபம் அப்படின்ற ஒரு விஷயம், அதையும் இதுல சேர்த்து பார்ப்போம். ஒவ்வொரு ஆன்மாவுமே வந்து உயிர் விட்டு அந்த ஆத்மாவானது தன்னுடைய உடலுக்குள்ள மீண்டும் உள்ளே போய் நம்ம வந்து உயிர் பெற்று எழுந்து அந்த உடலை பார்க்கும், கதறி எழும் அந்த ஆத்மா. நம்ம மீண்டும் அந்த உடலுக்குள்ள போய் நம்ம உறவுகளோட உறவுகள், என் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்காம இறந்துட்டனே, என் பேரனை வந்து நல்ல வகையில அவங்கள செட்டில் பண்ணாம இறந்துட்டனே, அந்த ஆத்மா வந்துட்டு மனிதர்களுக்கு இந்த வாழணுன்ற ஆசை மட்டும் யாருக்கும் விட்டு போறதில்ல. நான் இன்னைக்கே சாகிறதுக்கு ரெடின்றதெல்லாம் யாரும் சொல்றதில்ல. அப்படின்னும் போது அந்த ஆத்மா ரொம்பவே வந்து அந்த இடத்துல அவஸ்தைப்படும். அது ஆத்மா அவஸ்தை அப்படின்னு பேரு. அந்த ஆத்மா வந்துட்டு எப்படியாவது அந்த உடலுக்குள்ள போயிடலான்னு ட்ரை பண்ணுறது, அது அந்த மாதிரி எல்லாம் வரக்கூடாது, அது ஒரு தவறான ஒரு விஷயம்.
அப்படின்னு நம்ம இந்து தர்மத்துல சொல்லியிருக்கிறதால தான் இந்த காலை சேர்த்து கட்டுறதும், மூக்குல பஞ்சு வைக்கிறதும், காதுல எல்லாம் வந்து அடைச்சி வைக்கிறதும், ஏதோ ஒரு அந்த நவதுவாரத்தின் வழியாக அந்த ஆத்மா மீண்டும் உடலுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்து தர்மத்துல சொல்லியிருக்கிறதா. ரெண்டாவது அந்த இந்த மாதிரியான அமைப்பு வரக்கூடாது அப்படின்றதால இருக்கு. ஸோ ஆத்மா வந்து அங்கேதான் சுத்திட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தரும் வந்து நம்மளை பார்த்து அழுறாங்களா, உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காங்களா, ஒரு ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு அந்த கர்ம காரியம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து சாப்பிடுறது அப்படின்ற விஷயம், அந்த ஆத்மா வந்து அந்த ஆள் இறந்து போன ஒரு நபரை வந்து தவறா பேசுவாங்க பாருங்க, இவன் இருந்த வரைக்கும் இவ்வளவு இவ்வளவு பண்ணாண்டு இல்லை, இப்பதான் போய் தொலைஞ்சான் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேசுவாங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல பேசுறவங்க அத்தனை பேருக்குமே அந்த பிரேத தோஷம், பிரேத சாபம் அப்படின்றது ஒண்ணு வரும். ஏன்னா அந்த ஆத்மா அங்கேதான் இருக்கும். ஒவ்வொரு உறவுகளும் வந்து நம்ம உண்மையா யார் நேசிச்சாங்க, யார் நேசிக்கல, யார் நம்மளை பத்தி எப்படி பேசுறாங்க, அந்த ஆத்மா அங்கேதான் இருக்கும். ஆஹ் ஒவ்வொரு ஆத்மாவும் பாத்தீங்கன்னா உயிர் விட்ட நேரத்தை நம்ம பார்க்கணும். அதாவது பிறந்தாலும் ஆஹ் பிறந்த நேரம் நல்லா இருக்கான்னு பார்க்கணும், உயிர் விட்டாலே அந்த நேரம் நல்லா இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். ஒரு சில நட்சத்திரங்கள்ல உயிர் விடும் போது அந்த ஆத்மா அங்கேயே ரெண்டு மாசம், மூணு மாசம், நாலு மாசம், ஆறு மாசம் வரைக்கும் அந்த ஆத்மா வந்து அந்த வீட்டையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கும், அந்த வீட்டிலேயே இருக்கும். அப்ப அவர்களுக்கு அந்த ஆத்மா வந்து அவங்க உணர்வாங்க. எப்படி உணர்வாங்கன்னா, அந்த அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் இறக்கும் போது ஒரு ஆறு மாசம் தோசை காலம் போது அந்த ஆறு மாசத்துக்கு ஒண்ணு வீட்டை அடைக்கிறதோ அல்லது தொடர்ந்து நம்ம வந்து விளக்கேத்துறது, ஒரு சொம்பு தண்ணி வைக்கிறது, டெய்லி இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும் போது அந்த ஆத்மா வந்துட்டு அந்த விளக்கேத்திட்டு இருக்கும்போது ஒரு பயம் இல்லாம இருக்கும். இல்ல இருட்டா இருக்குன்னு போது அந்த ஆத்மா ஒரு வைப்ரேஷன் ஆகும்போது அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரு உடல் ஆரோக்கிய பிரச்சனையோ இல்லை ஒரு விபத்தோ சொல்லுவாங்க. திரும்ப திரும்ப மூணு மாசத்துக்கு ஒரு டைம், ஆறு மாசத்துக்கு ஒரு டைம், ஆறு மாசத்துலயே ரெண்டு டைம் அந்த வீட்டுல மறுபடியும் மறுபடியும் டெத் ஆயிடுச்சு, இல்ல உடம்பு சரியில்லாம படுத்துட்டாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்லுவாங்க. அந்த ஆத்மா அங்கேதான் இருக்கும். ஒவ்வொருத்தரும் இறந்தாலும் இறக்கும் நேரம் நல்லா இருக்கா, அந்த ஆத்மா அங்கே இருக்கா போயிடுச்சா அப்படின்னு பார்க்கணும். அந்த ஆத்மா எப்போ போகும் அப்படின்னும் போது இந்த பதினோரு நாள் காரியம், ஒன்பது நாள் காரியம் அப்படின்னு செய்வாங்க. அது வரைக்கும் அந்த ஆத்மா அங்கேதான் இருக்கும். சொல்லுவாங்க தலைக்கு கொல்லி வச்சுக்கணுங்க, அந்த பதினோரு நாள் வந்து அதே இடத்துல தான் இருக்கணும், வெளியில எங்கேயும் டிராவல் பண்ணக்கூடாது அப்படின்றெல்லாம் சொல்லுவாங்க. அந்த ஆத்மா அங்கேதான் இருக்கும். ஓ அந்த ஆத்மா அந்த பதினாறு நாள் கழிச்சு அந்த தோசை காலம் இல்ல, ரெண்டு மாசம், மூணு மாசம், ஆறு மாசம், நாலு மாசம் இந்த மாதிரி தோசை காலம் இல்லைன்னா பதினாறு நாள் காரியம், இந்த பதினோரு நாள் காரியம்னு சொல்லுவாங்க. அந்த காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஆத்மா வந்து போகும். எங்க டிராவல் பண்ணி போகும் அப்படின்னும் போது இது கருட புராணத்துல சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நம்ம இங்க பார்க்கணும். கருட புராணத்துல சொல்லப்பட்டது பித்ருன்னு சொல்லுவாங்க. அந்த ஆத்மா ஒருத்தர் இறந்துட்டாலே அவங்க வந்து பித்ருக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வடமொழி. தமிழ்ல வந்து தென்புலத்தார்னு பேரு. தென்புலத்தார்னா தெற்கு பகுதியில வசிக்கிறவங்க அப்படின்னு பேரு. அப்ப அந்த ஆத்மா தென் திசையை நோக்கி போகும். இப்ப வந்துட்டு ஆஹ் ஒவ்வொரு அதாவது பிண்டம் பிடிச்சி எள்ளு தண்ணி தர்ப்பணம் கொடுக்கும்போது கூட பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் கவனிக்கணும் நாம. அந்த வாழை இலை, அந்த தர்பை புல்லு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அந்த செய்யக்கூடிய அர்ச்சகர் வந்து தெற்கு நோக்கி உட்கார்ந்துருக்கணும். ஒவ்வொரு இப்ப கணபதி ஹோமம் செய்யறோம், லட்சுமி ஹோமம் செய்யறோம், ஒரு கல்யாணம் செய்யறோம்னா அதெல்லாம் தெய்வத்தை சாட்சியாக வச்சு தெய்வ காரியங்களை அது செய்யும் போது அவர்கள் வந்து வடக்கு முகமாக உட்கார்ந்து செய்யணும். இது தென்புலத்தார்னும் போது தெற்கு பகுதியில பார்த்து உட்கார்ந்து செய்யணும். அப்ப தெற்கு திசையை நோக்கி அந்த ஆத்மா போகிறது அப்படின்னு பேரு. தென் கடவுள் அப்படின்னு சொல்லப்படுற யம தர்மராஜனா தான் தெற்கு திசைக்கு சொல்லுவோம், அதிபதியாக சொல்லுவோம். சோ அப்ப யமலோகம் அப்படின்ற இடத்துக்கு போயிட்டு யமலோகத்திலிருந்து அதுக்கப்புறம் அவர்கள் செய்த பாவம் புண்ணியம், அது இல்லாம இறக்கும் போதே பார்க்கலாம். ஒரு சில திதிகள்ல இறக்கும் பொழுது அதாவது ஏகாதசி திதியில இருக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்க வந்து வைகுண்டம் போவாங்க அப்படின்றதும், ஒரு சில நட்சத்திரங்கள்ல இருக்கும்போது அவங்க வந்துட்டு கைலாயம் போவாங்க அப்படின்றதும் இருக்கு.
என்ன நட்சத்திரம் சார் அது?
நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது திருவாதிரை நட்சத்திரத்தை பார்க்கலாம், சொல்லலாம். அதே போல திதிகள் வந்து சதுர்த்தி திதி, சஷ்டி திதி, இந்த மாதிரியான திதிகள் எல்லாம் ஒருத்தர் உயிர் விடுறாங்கன்னா அவங்க வந்து கைலாயம் போறதாகவும், ஏகாதசி திதி திதி இந்த மாதிரியான ஒரு திருவோண நட்சத்திரம், இந்த மாதிரி நட்சத்திரங்கள் எல்லாம் இருக்கும்போது அவங்க வைகுண்டம் போறதாகவும் பார்க்கப்படுது மேம்.
ஓகே, எது வந்து அந்த அளவுக்கு சரி இல்ல அப்படின்னு சொல்லுவீங்க?
சரியில்லாத நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்றீங்களா?
நட்சத்திரங்கள் அண்ட் திதி ரெண்டும்
உயிர் விடும்போது இல்லாத இருக்க இருக்கக்கூடாத ஒரு நட்சத்திரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடாது.
கூடாது.
அடுத்து கிருத்திகை, உத்திரம், அப்புறம் பூரட்டாதி, பூரட்டாதி சொல்லிட்டேன். அடுத்து வந்துட்டு ரோகிணி, இந்த மாதிரியான நட்சத்திரங்கள் எல்லாம் உயிர் விடும்போது அந்த ஆத்மா வந்து அங்கேயே இருக்கும். ஏன் ஏன் அங்கேயே இருக்கும்னா அவர்கள் இப்படிதான் இறக்கணும்னு ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட விஷயம். அவங்க இறக்கும் போது நம்ம வந்து யாரும் இல்லை, வயதாகியே கூட இறக்குறாங்க. அந்த கடைசி நேரத்துல அந்த தண்ணி தாகம் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே வரும். அந்த உயிர் தண்ணின்றது ஒண்ணு விடுவாங்க. அந்த நேரத்துல அவங்க இறக்கும் போது அங்க யாரும் இல்லை, உடம்பு சரியில்லாம ஆறு மாசமா படுத்துட்டு தானே இருக்காங்க, போயிட்டு வேலை தொழிலெல்லாம் வந்து பார்த்து ஈவினிங் பார்த்துக்கலாம்னு வரும்போது அவங்க இறந்து போயிருப்பாங்க. எப்ப இறந்தாங்கன்னே தெரியாது, ரெண்டு மணி நேரம் ஆச்சா, மூணு மணி நேரம் ஆச்சா. அப்ப அந்த ஆத்மா வந்துட்டு தவிச்சிருக்கும், கடைசியா நம்ம யாரையாவது பார்த்துட்டு இறந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆத்மா தவிப்பு ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், நான் எங்கேயோ ஒன்று டிராவல் பண்ணிட்டு இருக்கேன், வெளியூர்ல இருக்கோம், நான் போற இடத்துல அந்த இடத்துல விபத்துல இறந்து போயிடுறாங்க. வெளியில எங்கேயோ ஒரு இடத்துல தங்கிட்டு இருக்காங்க. தூத்துக்குடியில ஒரு பையன் படிக்கிறதுக்காக போயிட்டு கோச்சிங் சென்டர்ல இருந்தது, அது என்ன மன உளைச்சல்ல அங்க தூக்கு மாட்டி இறந்து போயிடுறாரு. இந்த மாதிரி அந்த துர்மரணங்கள்னு சொல்லப்படுறது, தீ வச்சு இறந்துக்கிறது. அந்த தீ வச்சு ஏன் இருக்கிறாங்க? தாங்க முடியாத ஒரு கஷ்டம், ஏதோ ஒண்ணு அவங்களால ஒண்ணு கடனை தாங்க முடியல, இல்லாட்டி அடுத்தவர்கள் சொல்ற அந்த பழி சொல்ல தாங்க முடியல, இந்த மாதிரி தாங்க முடியாத அந்த கஷ்டத்துல வந்து தீ வச்சு இறந்துக்கிறாங்க, தூக்கு மாட்டி இறந்துக்கிறாங்க, பாய்சன் சாப்பிட்றாங்க அப்படின்னும் போது அந்த ஆத்மா வந்து ரொம்பவே வந்து துடிச்சிருக்கும், கஷ்டப்பட்டிருக்கும் அந்த இறக்கும் போது, இந்த உலக விட்டு போறமேன்ட்டு. அந்த அந்த காலகட்டத்தில் தான் இந்த மாதிரி நட்சத்திரம் தான் அவங்க இறப்பாங்க. நான் நட்சத்திரத்துல பார்த்ததுமே சொல்லிடுவேன், ரோகிணி நட்சத்திரத்துல உயிர் விட்டுருக்காங்க, உத்தர நட்சத்திரம் அப்படின்னா நிச்சயமா வந்து இந்த ஆத்மா வந்து ஒண்ணு துர்மரணம், திடீர் மரணம், இல்லைன்னா நீங்க சாகும்போது இங்க கூட யாரும் இல்லையான்னு கேட்பாங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நட்சத்திரங்கள் வந்து உயிர் விடும்போது அந்த ஆத்மா ரெண்டு மாசம், மூணு மாசம், நாலு மாசம் அங்கேயே இருந்து அது யாரால கஷ்டப்பட்டு இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு தவறான ஒரு விஷயம் அங்க நடக்குது. இதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் உயிர் விடும்போது நீங்க எல்லாமே எப்பவுமே பிறந்தாலும் பார்த்துக்கணும். ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னும் போது பிறக்கும் போதும் ஆரம்ப திசை ராகு திசையா வருது. ஒரு குழந்தை வந்து சுவாதி நட்சத்திரத்துல பிறக்குறாங்க, ஆரம்ப திசை ராகு திசை அப்படின்னும் போது தந்தைக்கு ஆகாது. ஆகாதுன்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு, நார்மலா வந்து ஒரு அலைச்சலை கொடுக்குது, மன உளைச்சலை கொடுக்குது, பொருளாதாரத்தை இழப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுத்தா ஒன்றும் தொந்தரவு இல்லை. அப்படி இல்லைன்னும் போது விபத்து அப்படின்ற விஷயத்தை தந்தைக்கு கொடுக்குது. ராகு திசை யாருக்கு நடந்தாலுமே, குழந்தை பிறக்கும் போதே நடந்தாலும் சரி, இல்லை ஒரு பதினஞ்சு வயசு இருபது வயசுனா பிரச்சனை இல்லை, குழந்தை எப்படியாவது ஹாஸ்டல்ல போட்டுடலாம். இல்லை பிறக்கும் போதே ராகு திசை நடக்குதுன்னா தந்தை வந்துட்டு ஒரு பத்து வருஷத்துக்கு வெளியில வெளிநாடு வெளிமாநிலம் இந்த மாதிரி எல்லாம் போயிடுறதும், மாசத்துக்கு ரெண்டு டைம் வரலாம் போகலாம். அந்த மாதிரி பிரிஞ்சு இருக்கும்போது அவர்களுக்கு அந்த ராகு திசைன்றது வேலை செய்யாது. அப்ப பிறக்கும் போதும் ஜாதகம் பார்க்கணும், ஒரு ஆன்மா உயிர் விடும் போதும் அந்த நேரம் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றத பார்க்கணும் மேம்.
ஓகே சார், இப்ப வந்து சிறு வயதுல துர்மரணம் ஏற்படுது அப்படின்னாக்கா அவங்களுடைய லைஃப் டைம் ஸ்பேன் முடிகிற வரைக்கும் அந்த ஆத்மா அங்கேயே தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களே, இது குறித்த விளக்கம்.
என்ன விஷயம்னா, ஒரு சிறு வயதிலே இறந்த இறந்துடுறாங்கன்னும் போது முதல்ல அவர்கள் வாங்கிட்டு வந்த வரம் என்னன்னு பார்க்கணும். அந்த குடும்பத்துல சுவாதி புனர்பூசம் அவிட்டம் அப்படின்றது அவங்க குடும்பத்துல இருக்கும். ஆனா அந்த குழந்தைக்கு இருக்காது. அந்த அதாவது யாருமே நீங்க பாத்தீங்கன்னா அந்த சுவாதி நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம் பாருங்க, சிறு வயதுல அவர்கள் இறந்திருக்க மாட்டாங்க, அவங்க வம்சத்துல யாராவது இறந்திருப்பாங்க. அப்ப ஏற்கனவே அவங்க குடும்பத்துல அந்த மாதிரியான விஷயம் இருக்கும். ரெண்டாவது இந்த அஸ்தம் உத்திராடம் மிருகசீர்ஷம் நட்சத்திரம் அந்த குழந்தைங்களுக்கு இருக்கான்னு பார்த்துட்டு ஆரம்பத்திலே பார்க்கும்போது நம்ம என்ன சொல்லிடணும், அந்த குழந்தைய வந்து தத்து கொடுத்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா புத்திர தோஷம் பேரு அவர்களுக்கெல்லாம். அப்ப அந்த குழந்தை வந்துட்டு இறந்து போகுது அப்படின்னா அது அவர்களுக்கு கஷ்டம். ஒரு குழந்தை பிறந்து ஆறு மாசத்துல இறந்துருச்சு, ஒரு வருஷத்துல இறந்துருச்சு அப்படின்னா அஞ்சு வயசுல பாம்பு கடிச்சு இறந்து போச்சு ஒரு குழந்தை, ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னால வராங்க. சோ அப்படின்னும் போது அது அவர்களுக்கு குழந்தையை நினைச்சு கஷ்டம். அது புத்திரதோஷம். நான் பார்த்துமே கேட்கிறேன், பார்த்துமே இந்த குழந்தைக்கு வந்து ஆயில் பிரச்சனை ஓடிட்டு இருக்கே, அஸ்த நட்சத்திரம் ஆயில் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, ஏன் நீங்க இதுக்கு முன்னால பாக்கலையா அப்படின்னு கேட்கிறேன். பார்க்கவே இல்லை. எதுக்காக இதெல்லாம் பாக்குறோம், குழந்தை பிறந்துச்சு பேர் வைக்கிறதுக்காக பார்த்தோம், பேர் வச்சு விட்டோம், அவ்வளவுதான். ஸோ வருஷத்துக்கு ஒரு டைம் பார்க்கும்போது அவர்களுக்கு ஏதாவது ஆயில் கண்டம் இருக்குதுன்னா அது தத்து கொடுத்து வாங்கிக்கிறதாலயோ இல்லை ஏதோ ஒரு விஷயங்கள் செய்யறதால அவர்களுக்கு அந்த பரிகாரமாக இருக்கும். அந்த குழந்தை வந்துட்டு இது இவ்வளவுதான் ஆயில் அப்படின்னு நிர்ணயிக்கப்பட்டு தான் அந்த குழந்தை பூமிக்கு வந்திருக்கும். அந்த ஆயிலை வந்துட்டு மேக்சிமம் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. இந்த பரிகாரம் செய்யற அந்த பரிகாரம் செய்யற எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. நூறு பர்சன்ட் உங்களுக்கு ஆயில் பிரச்சனை அப்படின்னு வரும்போது எண்பது பர்சன்ட் உங்களுக்கு ஆயில் பிரச்சனை இருக்குது. ஒரு விபத்தை சந்திக்கணும், ஒரு அவமானத்தை சந்திக்கணும். அவமானமும் விபத்தும் ரெண்டும் ஒண்ணே, அவமானமும் உயிர் போறதும் ரெண்டும் ஒண்ணே. அப்போ ஒரு அவமானத்தை சந்திச்சுறாங்கன்ற போது அந்த இடத்துல அதை பார்க்கணும் நம்ம. அங்க உயிர் ஸ்தானத்துல நின்று கிரகங்கள் திசை நடத்துதா, பொருள் ஸ்தானத்துல நின்று திசை நடத்துதா? பொருள் ஸ்தானத்துல நின்று கிரகம் திசை நடத்துச்சுன்னா நிச்சயமா வந்துட்டு இவங்களுக்கு உயிரை எடுத்துரும். உயிர் ஸ்தானத்துல வந்து கிரகம் திசை நடத்தும் போது அவங்களுக்கு ஒரு பொருளாதார இழப்பையோ இல்ல அந்த அவங்க அந்த குழந்தையால அவர்களுக்கு ஒரு இழிச்சொல் அவ பேர் கெட்ட பேரை கொடுத்துட்டு அந்த குழந்தைக்கு ஆயிலை எக்ஸ்டெண்ட் பண்ணிடும். அப்ப எண்பது பர்சன்ட் அங்க ஆயில் பிரச்சனையா நூறு பர்சன்ட் ஆயில் பிரச்சனைன்னு பார்த்து நூறு பர்சன்டா இருந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப அந்த ஆத்மா உயிர் விட்டது விட்டதுதான். அந்த ஆத்மா வந்துட்டு அந்த ஒரு சில காரியங்கள் எல்லாம் முடிஞ்சதும் போய் ரீச் ஆக வேண்டிய இடத்துக்கு தென்புல தென்புலத்தான் பேரு தெற்கு பகுதியில போய் சேர்ந்துரும். இல்ல எண்பது பர்சன்ட்னா போது அந்த குழந்தையை காப்பாத்திடலாம். அதனால எந்த குழந்தையா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி ஒரு சில காலகட்டம் ரெண்டு மாசம் அவங்க இங்க பூமியில வாழ வேண்டிய காலம் கட்டம் ரெண்டு மாசம் முன்னாலே இறந்துட்டாங்கன்னா அந்த ரெண்டு மாசம் அந்த ஆத்மா அங்கதான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஆத்மாவானது போய் ரீச் ஆக வேண்டிய இடத்துல நிச்சயமா ரீச் ஆயிடும் மேம். இங்கே ஆத்மா வந்து எப்பவுமே இங்கே இருக்காது. ஆனா ஒவ்வொரு அமாவாசைக்கும் பூமிக்கு வருவார்கள். அந்த ஆத்மா வந்துட்டு ஒவ்வொரு அமாவாசைக்கும் பித்ருக்கள் வந்து பூமிக்கு வருவாங்க. அந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்குறது, வாழைப்பழம் கொடுக்குறது, காக்காய்க்கு சாதம் வைக்கிறது, இதை அவங்க ஏத்துக்கிட்டு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாங்க. அமாவாசைன்றது பித்ருக்காரியம் மட்டுமே. ஒவ்வொரு அமாவாசைக்கும் பூமிக்கு பூமிக்கு பித்ருக்கள் வருவாங்கன்றது நிச்சயமான ஒரு உண்மையுமே.
ஐயங்களை களையக்கூடிய அற்புதமான விளக்கங்கள் எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார், மிக்க நன்றி.
நன்றி. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு தெளிவான விளக்கங்கள், ஆத்மாவை குறித்த அற்புதமான விளக்கங்கள் நம்ம பாலாஜி சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சிறப்பான தலைப்போட நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.